கர்த்தரும் இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே கூட தேவாதி தேவனுடைய பாதத்தின் அருகே வருவதற்கு தேவன் எனக்கு கிருபையை தந்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்ததற்காக என் தேவனுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த புதிய நாளிலே கூட அவருடைய கிருபை, அவருடைய தயவு இந்த நாள் முழுவதும் கூட இருந்து அற்புதமாய் அதிசயமாய் நடத்த வேண்டும் என்று சொல்லி அவரிடத்திலே நம் விண்ணப்பமாய் நாம் வைக்கும் பொழுது அந்த விண்ணப்பத்தை கேட்டு நமக்கு உதவி செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவன் தருகிறதான வார்த்தை எரேமியா பதினேழாம் அதிகாரம் வசனம் ஏழு எட்டு. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீரண்டில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்ற பிரகாரம் இந்த காலை வேளையில் நம்முடைய நம்பிக்கை யார் மீது இருக்கிறது? கர்த்தர் மீது நம்ம நம்பிக்கை வைத்துள்ளவர்களா இருக்கிறோமா? அல்லது தேவைகள் இருக்கும் பொழுதும் பிரச்சனைகள் இருக்கும்போது மாத்திரம் நம் கர்த்தரை நம்பி இருக்கிறோமா? அல்லது எல்லா நேரமும் வாழ்வானாலும் உபத்திரவமானாலும் வியாகுலமானாலும் வாழ்க்கையில் என்ன போராட்டங்கள் வந்தாலும் நான் கர்த்தரையே நம்பியிருப்பேன் என்கிற அந்த உறுதியோடு நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா என்பதை நாம் சற்று யோசிக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும். ஆனால் நம் கர்த்தர் மீது நம்பிக்கையாக வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்ற பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில பாக்கியமான ஆசீர்வாதங்கள் பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் ஒன்றே ஒன்றுதான் செய்ய வேண்டும். இன்னும் அதிகமாய் கர்த்தரை மாத்திரம் நம்பணும். எந்த நிலையிலும் கர்த்தரை விட்டு நம்ம பின்வாங்கி போய்விடாதவர்களாய் அவர் கூட இருக்கிறத்தக்கதான கிருபைகளை அவரிடத்திலிருந்து கேட்டு அவர் மீது அதிகமாய் நம்பிக்கை வைக்கும்போது நம்முடைய வாழ்க்கை ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையாக மாறுகிறது. அந்த மனிதனுடைய வாழ்க்கையை பார்க்கும்பொழுது ஒரு தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதை போல தண்ணீருக்கு அருகில் இருக்கிற ஒரு மரம் எப்படி செழிப்போடு பசுமையோடு இருக்கிறதோ அதே போல கர்த்தர் மீது நம் நம்பிக்கை வைக்கும்பொழுது நம்முடைய வாழ்க்கையும் பசுமை நிறைந்ததாய் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதாய் நம்முடைய வாழ்க்கை மாறும். கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ண காலம் வந்தாலும் சரி, வறட்சியான நிலைகள் வந்தாலும் சரி, போராட்டமான நிலைகள் வந்தாலும் சரி, அதன் நடுவிலே அதில் இருக்கிற இலைகள் கூட வறண்டு போகாதபடி அந்த இலை கூட பசுமையாய் இருப்பதற்கு கர்த்தரானவர் கிருபை செய்கிறார். அந்த கிருபையுள்ள தேவனை நாம் நம்பும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் உஷ்ணங்கள் வந்தாலும் கடுமையான குளிரோ பிரச்சனையோ போராட்டம் எது வந்தாலும் அதன் நடுவிலே நம்முடைய வாழ்க்கையை மூழ்கி போகாதபடி, நம்முடைய வாழ்க்கையை கருகி போய்விடாதபடி நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றுகிற தேவன் கூட இருக்கிறார். அதே போல மழை தாட்சியான வருஷத்திலே கூட அந்த கனிகள் கீழே உதிராதபடி அதிலிருந்தும் கர்த்தர் நன்மையை தருகிறார். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில கர்த்தர் கூட இருக்கும் பொழுது, அந்த மனிதன் கர்த்தரே தன் நம்பிக்கையாக வைக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் தருகிறார். உண்மையாவே நம்முடைய ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமை படைத்தவர். அவர் மீது நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், இன்னல்கள் வந்தாலும், கண்ணீரின் பாதையில் நாம் கடந்தாலும் நாம் தனியாக இருக்கவில்லை. ஏனென்றால் தேவனானவர் நம்மளோடு கூட இருக்கிறார். அவர் நம்மளோடு கூட இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வருகிற சின்ன சின்னதான போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் கர்த்தர் மாற்றுவது அவருக்கு ஒரு லேசான காரியமாக இருக்கிறது. அதனால் அந்த காலை வேளை ஒன்றே ஒன்று மாத்திரம் நாம் செய்வோம். கர்த்தரை மாத்திரம் அதிகமாய் நம்புவோம். மனிதர்களை நம்புவதை விட தேவாதி தேவன் மீது நம்பிக்கை வைத்து அவரையே நம்பிக்கொண்டிருப்போம். அவரை நம்பிக்கொண்டு இருக்கும் பொழுது பாக்கியத்தை தந்து, ஆசீர்வாதத்தை தந்து, இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப நம்முடைய வாழ்க்கையில தருகிற தேவனாய் அவர் கூட இருக்கிறார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென். வாழ்நாளை எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? வந்தவர் பாதம் சரணடைந்தால் வாழ்வித்து உன்னை சேர்த்து கொள்வாய். வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசுவண்டையே. ஆம் தகப்பனே, இந்த காலை வேளையிலே கூட ஆண்டவரே உம்மை மாத்திரம் நாங்கள் அதிகமாய் நம்புவதற்கும் நம்பிக்கொண்டு இருப்பதற்கும் நீங்க உதவி செய்யுங்க. எத்தனை நாட்கள் நாங்கள் யாரையோ நம்பி ஏமாந்து போயிருக்கலாம். நம்பினவர்கள் நிமித்தம் பிரச்சனைகளும் போராட்டங்களும் எங்களுடைய வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனால் இனிமேல் யாரையும் நாங்கள் நம்பாதபடி என் தேவனை மாத்திரம் அதிகமாய் நம்பி நம்பிக்கொண்டு இருக்கும் பொழுது பாக்கியத்தை எங்களுடைய வாழ்க்கையில தருகிறீங்க. அந்த பாக்கியத்தை, ஆசீர்வாதத்தை எங்களுடைய வாழ்க்கையில சுதந்திரித்துக் கொண்ட அந்த பாக்கியம் எங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில இல்லாண்மைகள், இன்னல்கள், ஆண்டவரே கடும் ஆண்டவரே பிரச்சனைகள் எல்லாவற்றையும் இந்த காலை வேளையில மாற்றி இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் வேண்டியதான கிருபைகளை தந்து ஆசீர்வாதத்தை தந்து வழிநடத்த வேண்டுமாய் உம்முடைய கரத்தில் எங்களையே தருகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாம் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.